Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ஒரு சரியான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யாவை வந்து பரிகாரமாக செய்ய வச்சு அருண் வந்து புழிஞ்சு எடுத்துட்டாப்புலன்னே சொல்லலாம். அதே மாதிரி கடைசியில் வந்து ரியாவை வந்து போலீஸ் வந்து பார்க்குற மாதிரி காட்டி எபிசோடை வேறு லெவலில் கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் காரில் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக உன் அத்தைக்கு வந்து குணமாகும் அப்படின்னு ரொம்ப அன்பாக பேசிக்கிட்டு இருக்க மாதிரி நடிக்கிறாங்க ரம்யா. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து இரு, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணாங்கிறாங்க. பல்கட்டாயமாக காஃபி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வர்றப்ப சாரியில் வந்து கொட்டி விட்டுறாங்க. கொட்டினோன்னா அவங்க சாரி வந்து பட்டோன்னா வந்து வேறு ட்ரெஸ்ஸு எடுத்துக்கலாம் அப்படின்னு தீபாவும் சொன்னோன்னா சரின்றாங்க. அந்த கேப்பில் ஒரு ஃபோன் வர்ற மாதிரி இருக்குது, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னோன்னே அந்த சாமியாருக்கு ஃபோன் பண்ணோன்னே ரம்யா வந்து கிட்டக்க வந்து சொல்கிறாப்புல, எனக்கு நேரம் ஆக ஆக கை கால்லாம் நடுங்குது, பயமாக இருக்குது மேடம், டைலாக்லாம் மறந்துடுவேன்னு சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னோன்னே தொலைச்சி போடுவேன் தொலைச்சி ஒன்றும் அங்கே வந்து நான் ஒழுங்காக மனப்பாடம் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. அந்த கேப்பில் வந்து மீனாட்சி வந்து ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே போயிட்டுருக்க அப்படின்னோடனே, இல்லை இங்கே இந்த பக்கத்தில் தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, கார்த்தி வந்து சாப்பிடவே இல்லை, அப்படியே அம்மாவை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க மீனாட்சி. இந்த பக்கம் அருண் வந்து செம மாசாக வந்து அதிரடியாக வந்து ஐஸ்வர்யாவை அழைச்சிட்டு வந்துடுறாங்க கோவிலுக்கு. எதுக்கு என்ன இங்கே எதுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, அன்றைக்கி நீ தானே சொன்ன பரிகாரம் நிறையா செய்ய போகிறேன் அப்படின்ட்டு, அதெல்லாம் ஒவ்வொன்றா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு கோயிலுக்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு விட்டுருங்க அப்படின்னோடனே, அன்றைக்கி மட்டும் எல்லாம் நாலு முட்டை அது இதுன்னு கடிச்சு கடிச்சு தின்னல, முதல்ல வா அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுறாங்க. இழுத்துட்டு வந்தோன்னே ஐயர்கிட்ட சொல்லிட்டு கரெக்டாக வந்து பரிகாரம் மொதல் பரிகாரம் ஆரம்பிக்கிறாங்க. என்ன பரிகாரம் தம்பி அப்படின்னு சொன்னேன்னு, நான் சொன்னேன்ல அந்த உப்பு பரிகாரம் அப்படின்றப்ப உப்பு ஃபுல்லாக கோயிலை சுற்றி போட்டுட்டு வந்து உருளை சொல்கிறாங்க. ஐயோ என்னால் உருளெல்லாம் முடியாது, உடம்பு பூரா புண்ணாக போயிடும் அப்படின்னோடனே, சரி போனால் போதும் உனக்காக வந்து நான் வேணால் முட்டி போட்டுக்கட்டுமா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ சரி முட்டி போட்டுட்டு சுற்று அப்படின்ட்டு முட்டி போட்டு பரிகாரம் வந்து ஃபுல்லாக சுற்ற வைக்கிறாங்க. அப்போ இதோட முடிஞ்சிருச்சுல்ல, அதுக்கப்புறம் நான் போயிடலாம்ல வீட்டுக்கு அப்படிங்கிறப்ப, நீ அன்றைக்கி என்ன ஒரு பரிகாரம் தான் வேண்டிக்கிட்டியா, இன்னும் நாலஞ்சு வேண்டிக்கிட்டியா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு, அது ஏதோ ஃப்ளோவில் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். ஏன் அத்தை நல்லா இருக்கணும்னு கொஞ்சம் கூட நினப்பு இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஆசை இருக்குதா அதுக்காக இப்படியா அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து அடுத்தது வந்து அழகு குத்தணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அழகு வந்து ஐஸ்வர்யாவுக்கு அழகு வாயில் குத்தி விட்டுறாங்க. குத்துனோன்னே வந்து போய் சாமியை கோவிலில் ஒரு ரெண்டு ரவுண்டு சுற்றிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கலாமாங்க அப்படின்னு சொல்லி அழகு குத்தி முடித்து கோயிலை சுற்றி வந்ததுக்கப்புறம், ப்ளீஸ் போருங்க எனக்கு வந்து முடியலை, இங்கே பாருங்கள் ஸ்கூல் பண்ண மாதிரி ஏன் வந்து இப்படி அடம் பிடிக்கிற, நீ தானே அம்மா நல்லா ஆகணும்னு வேண்டிக்கிட்ட, அன்றைக்கி நீ என்ன செஞ்சையோ அதைத்தான் நான் வேணுனது தான் செய்கிறேன் தவிர ஒன்று கூட எக்ஸ்ட்ரா செய்யலைன்னு அருண் சொன்னோன்னே, அன்றைக்கி நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் நாலஞ்சு சொன்னேங்க, அதுக்காக அப்படியே செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க, இதுவே போருமே அப்படின்னோடனே முடியவே முடியாது அடுத்தது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து தீச்சட்டி எடுத்து வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே கை சூடு தாங்கலைங்க, ஐயோ இன்னும் இதோட ரெண்டு ரவுண்டு சுற்றணும், இன்னும் இன்னமும் ரெண்டு ரவுண்டா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை ஃபுல்லாக வந்து சுற்றி முடிச்சிடுறாங்க. சுற்றி முடிச்சோடனே வந்து கையெல்லாம் வந்து புண்ணாயிடுச்சு. என்ன இந்த பரிகாரம் போருமா இல்லை மேற்கொண்டு இன்னும் நாலஞ்சு வேண்டியிருக்கீங்களான்னு ஐயர் கேட்டோன்னே செம்ம கடுப்பாயிடுறாங்க ஐஸ்வர்யா. நான் இப்போ வந்து அடுத்த பரிகாரம் ஒன்றா உதைக்கிற பரிகாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வர்றாங்க. அவர் ஓடி போயிடுறாரு. ஏங்க இதோட போருமா அப்படின்னா வா சாமி கும்பிடுவோம் போகிறோம், இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து வேண்டிக்கிறாங்க. கடவுளே எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும், அதே மாதிரி என் அம்மா வந்து நல்லபடியாக குணமாகி வரணும்னு வேண்டிக்கிறாங்க. நான் இவ வந்து செஞ்சதுக்காக சாப்பிட்டதுக்காக தான் இவளுக்கு வந்து இப்படி செய்ய சொல்லிட்டேன், தயவு செஞ்சு எங்கள் அம்மா நல்லபடியாக ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி என் அத்தை நல்லபடியாக குணமாயிடணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. ரியா வந்து வீட்டில் வந்து தனியாக இருக்கிறப்ப கரெக்டாக வந்து போலீஸோடு வந்து இறங்குறாங்க ராஜேஸ்வரி. அதை பார்த்தோன்னே வந்து ஆஹா காசுக்காக நம்மளை வந்து மாட்டி விட பார்த்துட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து உள்ளே வந்து கரெக்டாக ராஜேஸ்வரி வந்தோன்னே கையில் ஒரு காய்கறி வெட்டுற பொருளை எடுத்து அவங்க கழுத்துக்கிட்டே வச்சிடுறாங்க. வச்சோன்னே வந்து என்ன பண்ணுற அப்படின்னோடனே என்னை வேணுன்ட்டே தானே மாட்டி விட்டுட்டே, எதுக்காக அவங்க கூட வந்த, நீ ஏமா என்னை யாரோ ஒருத்தவங்க வீ ரோட்டில் வந்து தள்ளி விட்டுட்டா அதுக்காக அழைச்சிட்டு வந்தான், நீ எதுக்கு அவங்க வந்து நான் மாட்டி விடுவேன்ட்டு நீ பயந்துக்கிட்டு இருக்க, நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கியா என்ன அப்படின்னோடனே ஆமாம் ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே ஆஹா அப்போ வந்து அவசரப்பட்டு உளறிட்டோமோ அப்படின்னு வந்து ரியா நினைக்கிறாங்க. இவங்க ஓ என்கிட்ட இப்போ நீ தான் வசமாக சிக்கிட்டேன்னு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. அதோட முடியுது.